வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அகைன் என்னோட படத்து மூலமா எல்லாரும் சந்திக்கிறதுல. அவங்க நிக்க முடியும் சார். எல்லாரும் உங்களை பத்தி சொல்றாங்க. ஹீரோ வேற சொன்னாங்க, இங்க நான் தான் நீங்க தான் சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு இவரோட சிரிப்பு பார்க்க சந்தோஷமா இருக்கு. நேற்று சிங்கத்தை சதிச்சிட்டீங்களாப்பா, நேற்று ஃபுல்லா பாட்டு பாடுங்கிறாரு. நான் என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட இன்னைக்குதான் இன்னைக்குதான் விபூதி எல்லாம் வச்சுக்கிட்டு சாந்தமா ஓம் நம சிவாய எல்லாம் நல்லா இருக்குன்னு வந்திருக்காரு. சந்தோஷம். நேற்று ஃபுல்லா ஓ ஆமா, வெட்டிங் டே இருபத்தி ஒன்பதாவது கல்யாண நாள் சார். வாங்க, அதுக்கெல்லாம் ஒரு தடவை கை தட்டிடுவோம். ஆனா நேற்று எல்லாரும் சேர்ந்து செஞ்சுட்டீங்க அவரை. அவர் நேற்று அந்த பாட்டுலேயே தான் இருந்தாரு. அப்படிங்களா? யாரோ ஒருத்தவங்க என் வீட்டுக்காரர் பண்ணிட்டு இருந்தாரு. அது மாதிரி இந்த படத்துல நடிச்ச அருமை என்னுடைய நண்பர்களுடைய குடும்பத்துல ஒருத்தர் லுலுசப்பா சேஷு அவரு காலமாயிட்டாரு. ஸோ அவருக்காக ஒரு நிமிஷம் மட்டும் ஒரு ஒரு மௌனம் அஞ்சலி செலுத்திக்கலாம். டைட்டில் வச்சு பாத்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, படையப்பா படத்துல ஒரு டைலாக் வரும். மாப்பிள்ளை அவர் தான், ஆனா அவர் போட்டிருக்க வேட்டி சட்டை எந்த அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இங்க நான் தான் கிங்கு, படத்தோட ஹீரோ நான் தான், ஆனா டைட்டில் அவருக்கு தான் கரெக்டா இருக்கும். ஏன்னா மதுரை அன்பின் இங்க நான் தான் கிங்குன்றதான் கரெக்டா இருக்கும். ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அவங்க, கோபுரம் பிலிம்ஸ். தமிழ்நாட்டுடைய சின்ன கோபுரம், அன்பு சாரு அல்லல்ல குறையாத அட்சய பாத்திரம், திறமை இருந்தா எவ்வளவு நாளும் அடிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவரு. அவருக்கு இருக்கிற கெப்பாசிட்டிக்கு அண்டர்டேக்கரே கூப்பிட்டு வந்து அண்டர்டேக்கர் போட்டு ஒரு கமர்ஷியல் படம் தான் எடுக்கலாம். அவ்வளோ பவர் இருக்கு, கெப்பாசிட்டி இருக்கு, அவங்க கூப்பிட்டா வருவாங்க. ஏன்னா அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி, அவருடைய கம்பெனி கோபுரம் பிலிம்ஸ்ல பார்த்துருக்கேன். நாங்க வந்து வராத ஹீரோவே இல்லை, இது உட்காராத ப்ரொடியூசர் இல்லை, உட்காராத டைரக்டர்ஸ் இல்லை. TamilCinema எல்லாருமே அங்க போய் அதை டச் பண்ணிட்டு தான் வருவாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்ற மாதிரி. ஸோ அங்க அந்த கம்பெனில இருந்து என்ன வச்சு படம் பண்ணதுக்கு முதல்ல அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலா நான் வந்து காசு கேட்டுதான் போனேன் அவர்கிட்ட, அன்பு சார்ட்ட, சார் எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு போனேன். சபாபதிக்கு அப்புறம் நாங்க பழக ஆரம்பிச்சோம். சபாபதிக்கு முன்னாடி டிஸ்கோட் பண்றது எங்களோட பழக்கம், ஆனா அதிகமா பேச மாட்டோம். அதுக்கப்புறமா சபாபதி பினான்ஸ் பண்ணாரு. அப்புறமா ரொம்ப க்ளோஸ் ஆனோம், போன்ல ஜாலியா பேசிட்டு இருப்போம். அதுக்கப்புறமா நான் காசு கேட்டு போனேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு. என்ன சொன்னாங்க, என்ன விஷயம் கேட்டாரு. இல்ல சார் இடம் வாங்க போறேன், வீடு கட்ட அப்படின்னு. அப்ப சொன்னாரு, எப்பவுமே வந்து கடன் வாங்கி மட்டும் வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ வாங்காதீங்க, அந்த மாதிரி நிறைய பேர் லோன் பண்றாங்க, அதனால இந்த காசு நீங்க அட்வான்ஸா வச்சுக்கோங்க, இன்னும் இடம் வாங்க என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்றேன், நம்ம படமா பண்ணுவோம் அப்படின்னு என் மேல ஒரு நல்ல அபிப்பிராயத்துலதான் இந்த விஷயத்த பண்ணாரு.
ஏன்னா அவர் ரொம்ப சீரியஸா, ரொம்ப டஃபா, ரொம்ப வேற மாதிரி எல்லாம் வெளியே பேசுவாங்க, இல்லை பார்ப்பாங்க. பட் நெருங்கி பழகிட்டா எவ்வளவு ஜாலியான ஆளு, எவ்வளவு அன்பானவர்ன்றதை நான் சொல்லி ஆகணுன்றதுக்காக இதை சொல்றேன். அது மட்டும் இல்லை, போன்ல பேசுறாலும் ஜாலியாக தான் பேசுவார். நான் அடிக்கடி ஈஷாக்கு தான் போவேன், சிவராத்திரி அது இதுன்னு போவேன். ஃபோன் பண்ணாலே கேட்பேன், சந்தானம் எங்க இருக்க அப்படின்னு. சார் ஈஷால இருக்கேன் சார். வரும்போது எனக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு. என்ன சார் ருத்ராட்சமா விபூதியானவன், அதெல்லாம் யாருக்கு வேணும், அமௌண்ட் என்ன வாங்கிட்டு வா அப்படின்னு. சார் ஆன்மீகத்துல போய் நம்பி சார் அமௌண்ட் வாங்கிட்டு வரேன். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கிண்டலா பேசிட்டே தான் இருப்போம் ஃபோன் பண்ணா. அப்பா ஒரு இது மாதிரி கதை கேட்க ஆரம்பிச்சாரு. நான் கேட்பேன், சங்க சார் நீ கதை கேட்டீங்களா எப்படி இருந்துச்சுன்னு. அது ஏன் கேட்கற சொன்னாலும் ஃபர்ஸ்டா கேட்டுட்டே இருந்தேன். ஒருத்தன் ஃபோன் பண்ணான், வட்டி தரவே இல்லை. அவனுக்கு அதுக்கப்புறம் கதை கேட்டா சிரிப்பே வர மாட்டேது, வெறுப்பா இருக்கு. சரி சார் இப்படியே எல்லாரும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கதை கேட்கும் போதெல்லாம் வட்டி பிரச்சனை வருது. அதுக்கு மேல அவருக்கு சிரிப்பு வர மாட்டேது. அவன் கொடுக்க மாட்டாங்க, என்னால ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு. இப்ப இவன் இவன் காமெடி சொல்லிட்டு எப்படி நான் சிரிக்கிறது அப்படின்னாரு. அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை கேட்டு அந்த கதை பண்ணலாம் அப்படின்னாரு. நானும் கேட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு சார், சூப்பர் சார், பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அவரு எப்பவுமே டென்ஷனா தான் இருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு இங்கதான் இவ்வளவு நேரம் உட்காந்துருக்காரு. அவர் இது வரைக்கும் உட்கார்ந்து ஒரு இடத்துல இவ்வளவு இதுவா நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா எங்க இருந்தோம்னாலும் போன் வரும். பெரிய படங்கள்ல இருந்து சின்ன படங்கள்ல இருந்து எல்லா இடத்துல இருந்தும் காசு கொடுக்கறது வாங்குறது அதுன்னு போயிட்டே இருக்கும். ரொம்ப டென்ஷனா தான் இருப்பாரு. ஏன்னா இந்த பினான்ஸ், இந்த வட்டி தொழில் அப்படின்றதே ஒரு பயங்கரமான ஒரு டென்ஷனான வேலை. ஆனா ஒரு நாள் மட்டும் ரொம்ப ஜாலியா இருந்தாரு, ரொம்ப சிரிச்சுட்டு சந்தோஷமா இருந்தாரு. அப்ப நான் அவர்கிட்ட கேட்டேன், இல்ல சார் எப்பவுமே டென்ஷனாக இருப்பீங்க, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களே, மொத்த வட்டியும் வந்துருச்சா என்னன்னு கேட்டேன். இல்ல இல்ல அப்படின்னு. என்ன சார் சந்தோஷம்னா, இந்த மாதிரி எனக்கு பேரன் பிறந்திருக்கான், என் பொண்ணுக்கு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னாரு. பயங்கர ஹாப்பியா இருந்தார். அப்ப எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தோஷம், ஒரு சந்தேகம் இருந்துச்சு. எனக்கு யார்கிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி இவர் இவர்கிட்ட கேட்போம்னு கேட்டேன். சார் பொதுவா கல்யாணம் ஆகி நமக்கு ஒரு பையனோ பொண்ணோ பிறந்தா அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு ஒரு பையனோ பொண்ணோ ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்தோ நம்ம சந்தோஷப்படுறோம், அது ஏன் சார்னு கேட்டேன். அப்போ அவர் ஆன்சர் ஒன்று சொன்னாரு, சந்தானம் எப்பவுமே அசலை விட வட்டியில தான் கிக் அதிகம் அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய போன்ல நாங்க பேசி பஞ்ச அப்ப நான் நினைச்சேன், சார் இதுக்கு நீங்க தான் கரெக்டான ஆளு, உங்களை அடிச்சு ஆள் கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜாலியான மனிதர். ஸோ அவரோட சேர்ந்து இந்த படம் பண்ண ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா படம் போது பண்ணும்போது அவர் சொன்னாரு, தேட்டருக்கு வர ஜனங்க படத்தை பார்த்து சிரிச்சுட்டு போன சந்தானம், காசு பணம் முக்கியம் இல்லை, நம்ம சம்பாதிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ப்ரொடியூசரா இல்லாம ஒரு பினான்சியரா இல்லாம ஒரு தேட்டர் ஓனரா இந்த படத்தை எடுத்திருக்காரு. ஆடியன்ஸ் தேட்டர் வரவங்க சிரிக்கணும் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்த படமும் நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை எடுக்கிற பொறுப்பை அவருடைய டாக்டர் சுஷ்மிதா அவங்க கிட்ட கொடுத்திருக்காரு. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்ன ஃபர்ஸ்ட் படம் அது என்னுடைய படத்து மூலமா அவங்க ப்ரொடியூசரா வர்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
பொதுவா வந்து நிறைய பொண்ணுங்க பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல கண்டதையும் ஆர்டர் பண்ணி அப்பா காசை கரியாகிற பொண்ணுங்க இருப்பாங்க. ஆனா சில பொண்ணுங்க அப்பா கொடுக்குற காசை சேர்த்து வச்சு பிரயோஜனமா ஒண்ணு பண்ணுவாங்க. அதுல செகண்ட் கேட்டகரி தான் நம்ம ப்ரொடியூசர் சுஷ்மிதா. ஆஹ் ரொம்ப பொறுப்பா எங்க செலவு பண்ணணும், எப்படி பண்ணணும், இதை எப்படி ப்ரொமோட் பண்ணணும், இந்த படத்தை எடுத்துட்டு போய் எப்படி சேர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப கவனமா ரொம்ப டெடிகேஷனா பண்றாங்க. ஸோ அவங்க ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் லிஸ்ட்ல வந்து கண்டிப்பா நிற்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய நன்றி. அண்ட் then இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் இமான் சார், அவர் என்ன மாதிரி தான் ஒரு ஆன்மீகவாதி. ஆன்மீகவாதின்றத விட ஒரு கடவுள் பக்தி உடையவர். எல்லாமே ஆண்டவர் ஆண்டவர் தான் சொல்லிட்டு இருப்பாரு. ஆஹ் எப்படி ஒரு சாப்பாட்டுக்கு சால்ட் முக்கியமோ அது மாதிரி ஒரு படத்துக்கு சாங் ரொம்ப முக்கியம். அந்த சாங் ஹிட்டுனால அது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஹிட்டான ஃபிலிம் அப்படின்ற ஒரு லிஸ்ட்ல போய் ஏறிடும். அதுலயும் அந்த ஆல்பமே ஹிட்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த படம் ஹிட்டு அப்படின்ற மாதிரி தான். ஸோ அது மாதிரி இமான் சார் வந்து ரொம்ப அற்புதமான சாங்ஸ் போட்டு கொடுத்துருக்காரு. நான் மெலோடி ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னார் அன்பு சார் என்கிட்ட. அப்ப நான் கேட்டேன், சார் நான் எப்படி சார் பண்றதுனால எனக்கு வரவே வராது சார், ஏதோ ஆடுறதா இருந்தா கூட பரவாயில்ல சார். அப்புறம் இல்லை நீங்க நல்லா வரும்னு இமான் சார் சொன்னாங்க. இது வரைக்கும் நான் ஹீரோவா பண்ண படங்கள்ல இருந்து வேற ஒரு டைமென்ஷன் என்னை கொண்டுட்டு போன பெருமை இமான் சாருக்கு தான் சேரும். ஸோ அவர் கொடுத்த அந்த ஒரு மியூசிக்குடைய ஒரு ஸ்ட்ரென்த் தான் இது என்ன ஒரு மாதிரி பண்ண வச்சுது. அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லா கல்யாண் மாஸ்டர் எடுத்தாங்க. மற்ற ரெண்டு சாங்கும் பாபா பாஸ்கர் சார் எடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய ரைட்டர், நம்ம காஸ்டியூம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது கச்சேரி கிடைக்காத கசல் சிங்கர் மாதிரி. அதாவது அவர் ரைட்டர் தெரியணுன்றதுக்காக இதை எடுத்து தச்சு போட்டுட்டு அவர் பேசிட்டே இருக்கும்போது அன்பு சார் சொன்னார், ரொம்ப லென்த்தா போகுது, ஜிப்பா போச்சு இல்லையா சார், இல்லையா சார் நான் அப்படின்னு. இல்ல இல்ல சார் முடிச்சது இல்ல, இவர் பேசுற காமெடி மாதிரி படம் இருக்கு நினைச்சிட போறாங்க. இல்ல இல்ல ஆடியன்ஸ் தெரியாம இருப்பாங்க. சோ அவரு எப்படி இந்த அவெஞ்சர்ஸ் படத்துல தார் வந்து சுத்தியோடய சுத்துவார், அது மாதிரி ஒரு பெட்டியோடய தான் சுத்துவார். ஆனா இங்க அந்த பெட்டி மிஸ்ஸிங். எங்க சார்? உங்க வண்டியில இருக்கா? ஓகே ஓகே. அதுல இருந்துதான் அந்த ஸ்கிரிப்ட் பஞ்சஸ் எல்லாத்தையும் எடுப்பாரு. ஆஹ் நல்ல ரைட்டர். என்னன்னா அவர் பார்க்காத தமிழ் சினிமாக்களே கிடையாது, அவ்வளவு படங்களை பார்த்திருக்காரு. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு கதையை, அற்புதமான கதையை இதுல கொடுத்திருக்காரு. அதுக்கு டைரக்டர் ஆனந்த், இந்தியா பாகிஸ்தான் டைரக்டர். அநேகமா அடுத்தது உக்ரைன் ரஷ்யான்னு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள நாங்க ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் ஒன்று பண்ணுங்க சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கோம். ரொம்ப நல்லா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்தியா பாகிஸ்தான்ல ஒரு ஃபேமிலி, ஒரு எமோஷன்ஸ், அதுல காமெடி இருக்கும். அதே மாதிரி இதுலயும் எனக்கு ஒரு எமோஷனும் வச்சிருக்காரு, ஒரு ஃபேமிலி டிராமாவும் அழகா செட் பண்ணியிருக்காரு. அப்புறம் டிஓபியோட பிரதர் ஓம், அண்ணன் தம்பியும் சேர்ந்து அவ்வளவு அற்புதமா சினிமா போட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க. ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் ஆல் டெக்னீஷியன்ஸ், இதில் நடிச்ச, இதுல பண்ண டான்ஸ் மாஸ்டர், ஃபைட் மாஸ்டர், எல்லா technicians, writers, lyric writers, editor எல்லாருக்குமே சேர்த்து மொத்தமா என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப லென்த்தா போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய கேரக்டர் பண்ணியிருக்க தம்பி ராமையா சார், தம்பி ராமையா சார் மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட்டான காமெடி நீங்க பார்க்கவே முடியாது. நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சில காமெடியன்ஸ் மட்டும் தான் சொல்லுவேன். ரொம்ப புக்ஸ் படிப்பாங்க, ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனா படத்துல ஆஹ் கோமாளித்தனமா ஒன்று பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தம்பி ராமையா சார் வெரி இன்டெலிஜென்ட். அவர் நிறைய படிச்சிருக்காரு, நிறைய விஷயங்கள் தெரியும். ஆஹ் அவரோட சேர்ந்து பேசும்போது அந்த ஷேர் பண்ணும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு, என்ன இவ்வளவு பேசுறேன் இதெல்லாம் தெரியுதுங்க அப்படின்னும் போது சொல்லுவாரு. ஸோ இந்த படத்துல வந்து எனக்கு ஒரு மாமனார் கொடுமை, மாமியார் கொடுமை பார்த்துருப்பீங்க, அது மாதிரி ஒரு மாமனார் கொடுமையில மாட்டிக்கிற ஒரு மாப்பிள்ளை கேரக்டர் நானு. ஆஹ் ஹரிச்சந்திரனுக்கே ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு போய் சொல்லுவார் இந்த படத்துல. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணி அவர் கொடுத்திருக்காங்க. அது ரொம்ப அழகாவும் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்துல ஒரு என்ன சொல்றது, ஒரு பயங்கரமான காமெடியை தூக்கி டிராவல் பண்ணியிருக்காரு. இனிமே இப்படிதான் அப்புறம் எனக்கே ஒரு ஒரு இது இருந்துச்சு, எனக்கும் ஒரு தம்பி சாருக்கும் ஒரு நல்ல காம்போ இல்லையே, இனிமே இப்படிதான் மாதிரி ஒரு ஒர்க் பண்ணணும்ட்டு அது ஆனந்த் இந்த படத்துல ரைட்டர் சேர்ந்து எனக்கு அழகா செட் பண்ணி கொடுத்தாங்க. அது நல்லா காமெடியும் ஒர்க் ஆயிருக்கு. ஸோ அவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் மச்சான் கேரக்டர் பாலான்னு ஒரு இரிட்டேட்டிங்கான மச்சான், வீட்டை விட்டு எப்பதான் அவன் போவான்ற மாதிரி ஒரு கேரக்டர். அதுக்கப்புறமா ஹீரோயின் நம்ம சேலத்து பொண்ணு, அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எனக்கு தெரியாது, ஏதோ பாம்பே இருந்தா கூட்டு வந்திருக்காங்க நினைச்சேன். நான் சரியா பேசாம இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தேன். அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, சார் நான் சேலம் சார், நம்ம சேலத்து பொண்ணு சார்னாங்க. அவங்க ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காங்க. ஸோ மாமனார் மாமனார் மச்சான், அப்புறம் ஒரு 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 அழகான அதே டைம்ல ஒரு குட்டி குட்டியான விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு மனைவி கேரக்டர். அதுக்கப்புறமா மேனேஜரா விவேக் பிரசன்னா பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க எல்லாருமே அதுல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னுடைய படம்னாலே ஒரு ஃபேமிலி காம்போ பேக்குன்னு வாங்க, இந்த பர்கர் பீஸாலாம் வாங்கினா கூல் ட்ரிங்க்ஸு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இதெல்லாம் தருவாங்க ஃப்ரீயா. அந்த மாதிரி என்னுடைய படம் அப்படின்னு சொன்னாலே மாறன், சேசு, கூல் சுரேஷ், முனிஷ்காந்த் இப்படி எல்லாருமே இருப்பாங்க, ஆண்டனி, மனோபாலா எல்லாருமே. ஸோ அவங்க எல்லாருமே இதுல இருக்காங்க. அவங்களுக்கும் சரியான ஒரு கேரக்டர் எழுதி காமெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் கூல் சுரேஷ், யார் அவங்க தடுக்குது வளர்ச்சிய, அது யாருங்க நான் ரெண்டு பேரு அவனை விட்டுருங்க, நீங்க தடுக்க தடுக்க பாருங்க, சொந்தமா கட்சியெல்லாம் ஆரம்பிச்சிட்டான். அவனை ஃப்ரீயா விட்டாலே அப்படியே இருப்பான், நீங்க தடுக்க தடுக்க தான் அவன் ஞாபகம் பண்ணிட்டு இருப்பான். ஸோ அவன் என்னுடைய படங்கள் எல்லாத்துலயுமே இருப்பான் அந்த நண்பன். ஸோ இதுல நல்லா பண்ணியிருக்கான். அதுக்கப்புறமா கட்ட குஸ்தி டைரக்டர் செல்லா, அவருக்கும் இந்த நேரத்திலோட மனமார்ந்த நன்றி. ஒரு ஹிட் படம் கொடுத்துட்டு, காமெடி ஜானர் படம் கொடுத்துட்டு, இதுலயும் டிஸ்கஷன்ல உட்காந்து நிறைய காமெடி சீன்ஸ்க்கெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவருக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. அப்புறம் இந்த படத்துல ஒர்க் பண்ண அனில், மலையன் கோபி, செந்தில் சார் மற்றும் அந்த டீம், ப்ரொடக்ஷன் டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ இந்த படமே பாத்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம். என்ன விஷயம் அப்படின்றத நீங்க பாத்தீங்கன்னா, உலகத்திலே ரெண்டு பிரச்சனை உள்ள ஆளுங்க தான் இருக்காங்க. ஒண்ணு, ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு வாழ்ற ஒரு குரூப், எப்படா எங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு வாழ்ற ஒரு குரூப். இந்த ரெண்டு பேரோட மனநிலையை பேஸா வச்சு இதுல காமெடி பண்ணி தான் இந்த படமே எடுத்திருக்கோம். ஸோ இன்னைக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா தான் இருக்காங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே. ஆஹ் அப்துல் கலாம் ஐயா சொன்னாங்க கனவு காணுங்க அப்படின்னு. ஆனா இங்க இருக்க பசங்க ட்ரீமை பத்தி எங்க யோசிக்கிறாங்க? ட்ரீம்ல அவங்கள எந்த டீம் காசு கட்டினா காசு வருறதை பத்தி தான் அதிகமா யோசிச்சுன்னு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வாழ்க்கை ஸ்டேட்டஸை பத்தி யோசிக்கிறதுல வாட்ஸ்அப்ல என்ன ஸ்டேட்டஸ் போட்டா நம்ம கெத்தா இருக்கும் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இன்னைக்கு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிற ஒரு நைன்டிஸ் கிட்ஸா இருக்கட்டும், டூ கே கிட்ஸா இருக்கட்டும், இவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு பேஸ் தான் இந்த படத்தினுடைய கதையே. ஸோ இதை ஒரு ஃபேமிலி டிராமாவா ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்கோம். நிச்சயமா டூ ஹவர்ஸ் நீங்க தேட்டர்ல வந்து படம் பார்க்கும்போது போர் அடிக்காது. இப்படி ஒரு குடும்பமா அப்படின்னு நீங்க பார்த்து சிரிக்கிற மாதிரி தான் இந்த படம் இருக்கும். ஸோ இந்த படத்தை மே டென்த் அன்னைக்கு தேட்டர்ல வந்து ஃபேமிலியோட பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. டூ ஹவர்ஸ் டெஃபினட்டா சிரிச்சு என்ஜாய் பண்ணுவீங்க, அதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஹாரர் டிராமா பண்ணியிருக்கேன். வடக்குப்பட்டி ராமசாமி social drama, first time family drama. ஒரு மேரேஜ் ஒரு மேரேஜ் ஆன ஒருத்தர், ஒரு மாமனார், மச்சான், ஒய்ஃபு, மேனேஜர், இந்த டார்ச்சர்ல அவன் என்ன மாதிரிலாம் வாழ்றான் அப்படின்றது எனக்கே ஒரு புதுசான ஒரு விஷயம் தான். ஸோ லாஜிக்கை மறந்து இல்ல அந்த இந்த அந்த இந்த சாங் பாக்குறீங்க மாயோனே, உங்களுக்காக தான் எல்லா பாட்டும் இதே கேள்வி கேட்குறீங்க.
ஹீரோயின் மட்டும் தானே சார்?
நம்ம தேவராஜ் அண்ணா வந்து அப்படியே மீனாட்சி சார் மேல தலை தலையை வச்சு சாஞ்சிட்டாரு அந்த பாட்டுல. அப்படி எமோஷன் ஆகி ஒரு மாதிரி ஆகிட்டாரு. நீங்க என்ன இன்னும்
இல்ல, நான் எனக்குள்ளாரே சொல்லிட்டேன், அவ்வளவு பிரமாதமா இருந்தது.
ரெண்டு மூணு ஹீரோயினை போட்டு எடுக்கிறாங்க, யார் காசு போடுறது ப்ரொடியூசரு? இதுக்கப்புறம் அந்த மாதிரி கதை அமைஞ்சா கண்டிப்பா எடுக்கலாம்.
அப்புறம் நீங்க வந்து ஒரு காமெடியனா ஜோக்கரா இருந்துட்டு இன்னைக்கு நான் தான் கிங்கு அப்படிங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க. இந்த வளர்ச்சி இந்த அஜித் பில்லா டூ பில்லாவே சொல்லுவாரு, நான் ஒவ்வொரு இதா பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி வளர்ந்தேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்களா வளர்ந்ததா இல்லை உங்க டீம்? ஏன்னா அது உங்க டீம்ல அந்த மாறன் சேசு எல்லாரும் ரொம்ப அவங்க வந்து இந்த கதை தயாரிக்கிறது காமெடிகள் சீன்ஸ், அதை எப்படி பார்க்க?
இல்ல எல்லாருமே தான். சி நம்ம ஒரு விஷயம் எதை பத்தி பேசினாலுமே, இப்ப நீங்க ஒரு ராமாயணம் எடுத்துக்கிட்டா கூட ராமர் அப்படின்றவரை நம்ம பயங்கரமா பாக்குறோம்னா அதுல சுத்தி இருக்கிற ஹனுமன், விபீஷணன் எல்லா கேரக்டருமே அந்த ராமர் அப்படி போர்ட்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப்ல யார் முன்னுக்கு வந்தாலுமே அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அவங்க மனசார அதை வாழ்த்தி அவங்க சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் அந்த கேரக்டர் ஜெயிக்க முடியும். அதனால எல்லாரும் மட்டுமே கிடையாது, என்னுடைய டீம் பிளஸ் என்னுடைய ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே அது போய் சேரும்.
சந்தானம் சார், மாமனாரை வந்து அப்பா மாதிரி அப்படிம்பாங்க. இந்த படத்துல நீங்க அவன் இவன் காட்டு மிராண்டி ஏதோ பேட் ஸ்மெல் அப்படின்னா கலாய்ச்சிருக்கீங்களே, இந்த மாதிரிலாம் கலாய்ச்சா வீட்டுல எல்லாம் எவ்வளவு இதா இருக்கும்?
இல்ல இந்த மாதிரி மாமனார் இருக்கிறவங்க கைத்தட்டி ரசிப்பாங்க. ஏன்னா ஏன்னா நீங்க இந்த படத்துல மாமனாரை பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஃபர்ஸ்ட் நானும் மாமா மாமனார் அப்படிதான் பேசிட்டு இருப்பேன். அப்புறம் பண்ண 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 அது வந்து அந்த கேரக்டருக்கான ஒரு மரியாதை தான் அது.
சார், நான் தான் கிங்கு.
அந்த
சினிமாவில் இருக்கிறவங்களுக்காக சொல்றீங்களா, இல்ல ஃபியூச்சர்ல அரசியலுக்கு வர போறீங்களா? அதை ஒட்டி இந்த டைட்டில்ல வந்துட்டு நீங்க ஓகே பண்ணீங்களா?
இது எப்படி பதில் சொன்னாலும் மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். அரசியல் வர சொன்னாலும் தப்பா தான் இருக்கும், சினிமா சொல்றேன். இப்போ அது ஒரு ஹிட்டான ஒரு டயலாக், அது ரஜினி சார் சொல்லி ஹிட்டான டயலாக். அது அன்பு சார் வந்து இது நல்லா இருக்கு, அது இந்த கதை மூலமா கடைசியில் அந்த ஹீரோ பண்ற விஷயம் நல்லா இருக்குன்றதுக்காக வச்சது. மத்தபடி இது மத்த பொது சினிமாவுக்காகவோ இல்ல அரசியலுக்காகவோ கிடையாதுண்ணா.
சார், அது மாதிரி இந்த டயலாக் ஒன்று வருது இல்ல, இங்க வந்து நடிகர் சங்க கட்டடம் கட்டிட்டு தான் விஷால் கல்யாணம் பண்ணிக்கிறோம், சிங்கிளா சுத்த நான் சிம்பும் இல்லை, இது வேற. அதே மாதிரி இந்த நெட்ஃபிளிக்ஸ்ல இவ்வளவு பிரமாதமா கல்யாணம் பண்ணுவீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல போட்டுடலாமே அப்படின்னு இது எல்லாமே இங்க இருக்கிறவங்க நீங்க தாக்குற. இதை வேற யாராவது பண்ணா வருத்தம் ஏற்படும். நீங்க பண்ணா நாங்களும் ரசிக்கிறோம், சம்பந்தப்பட்ட அவங்களும் ரசிக்கிறோம். இது இப்படி ரசனையா இருக்குங்கிறத எப்படி யோசிக்கிறீங்க?
அதான் இப்ப இப்ப அது ரசனையா இருக்கு, இது ஏன் பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு இதை கேட்டு இருக்கிறீங்க.
டேரக்டர் தான் காரணம்.
அடுத்தது ஆமா
நான் தான் நான் தான் நான் தான் ஒன்றும் பிரச்சனை ஏன்னா ஆக்சுவலா இப்போ வந்து சேஷன் வந்து இதுவாயிட்டாங்க, களமாயிட்டாங்க.
கேளு கேளு.
இன்னொரு நண்பர் இந்த படத்திலேயே ஆண்டனியும் ஹாஸ்பிட்டல் தான் இருக்காங்க. ஸோ நான் விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா சந்தானம் வந்து நண்பர்களுக்கு காசு கொடுக்கல, அதனால தான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. சரி டைரக்டா நம்ம களத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டனி கிட்ட மருத்துவமனைக்கு போகும்போது சந்தானம் தான் ஃபுல்லா எனக்கு வந்து மருத்துவமனையில காசு கட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் உங்களை வந்து பின்னுக்கு தள்ளிட்டே இருக்கிறாங்க, எதனால இது வருது உங்களுக்கு?
தெரியல. அது சில பேர் இப்ப எல்லாருமே என்ன ரசிச்சு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் நானே கடவுளா மாறிடுவேன். அதனால பிடிக்கல அது தப்பா சொல்றதுக்கு சில ஆட்கள் இருப்பாங்க. அதை பத்தி நம்ம பெருசு பண்ணிக்க தேவையில்லை. நமக்கு பிடிச்சவங்க தான் நம்ம பண்ணுவோம், அவ்வளவுதான். இப்ப படம் பார்க்கும்போது வந்து இவன் பண்ணாத காமெடி நான் சிரிக்கவே மாட்டேன்னு உட்காரத்துக்கு சில பேர் இருப்பாங்க. அவங்க நம்ம வந்து கஷ்டப்பட தேவையில்லை. நம்ம ரசிக்கிறவங்க தான் பண்ணோம், அவ்வளவுதான். நம்ம பண்ற விஷயம் இப்ப உங்களை மாதிரி சில பேருக்கு தெரிஞ்சு அது நல்ல முறையில போய் ரீச் ஆகுது, அவ்வளவுதான்.
இப்போ டைட்டில் வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இனிமே இப்படித்தான் அப்படின்னு வச்சீங்க, அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன் ஆகாது.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி வச்ச டைட்டில் இப்பதான் நம்ம தொடர்ந்து
இல்ல நான் நான் தான் நீங்க கிங்குன்றீங்க, நீங்க காமெடியில கிங்கா இல்ல அடுத்தது ஹீரோக்கள்ல கிங்கா போறீங்களா?
இல்ல, அதுதான் நான் பதில் சொன்னேன். இப்ப இந்த படத்தினுடைய கதைக்கு தான் கிங். இது வந்து பொதுவா நம்ம எதுவுமே எடுத்துக்க வேண்டாம். அவங்க மாயோட சாங் போடும்போது எழுந்து வந்து ஆடலான்னு அதை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதெல்லாம் மறைச்சிட்ட பத்தியா?
சந்தானம் ப்ரோ, அந்த ரன்பீர் கபூர் படம் மட்டுமே பார்க்கிற ஆலியா பாட்டிய கண்டுபிடிச்சு நடிக்க வச்சது நீங்க தானே?
ஆஹ் அந்த டயலாக் அவங்க சொன்னதுக்கு அப்புறமா அது தோணுச்சு, சரி ஆலியா பாட்டுன்னு சொல்லுவாங்க, ஆலியா பாட்டின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
இல்ல அது கரகாட்டக்காரன் படத்துல வர்ற மாதிரியா இல்ல எதேச்சியா அமைஞ்சதா?
இல்ல எதாச்சும் அமர்ந்தது அமைஞ்சதுதான்.
Okay, thank you.
Thank you thank you.
அன்புநாக்கு ஒரு கேள்வி. ஆனா நீங்க மதுரை வந்து தயாரிப்பாளர் ஆகிட்டீங்க. உங்க மருமகனுடைய மேரேஜ் பிக்சர்ஸ்ல பார்த்ததுதான், நேர்ல என்ன பார்க்கல. அவரே ஒரு ஹீரோ மாதிரி தான் இருப்பாரு. அவர் ஹீரோ லான்ச் பண்ற ஐடியா தான் இருக்கா?
நீங்க முதல் படைன்னு ஆரம்பிச்சிருவோம்.
சந்தன் என்ன, உங்களுக்கு நீங்க படத்துல டைலாக் ஒண்ணு சொல்லிருப்பீங்க, விஷால் சாரையும் சிம்பு சாரையும் சொல்லிருப்பீங்க. மொரட்ட சிங்களா சுத்துறது மூணு பேர் தமிழ் சினிமால, எஸ் ஜே சூர்யாவும் இருக்காரு. ஏன் அவரை விட்டுட்டீங்க? ஏன்னா அவர் கூட நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க.
இல்ல, இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போ ரீச்ல இருக்காங்க. ரெண்டாவது ரொம்ப க்ளோஸ் டு என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ல ரொம்ப க்ளோஸ்ல இருக்காங்க. அதனால அவங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வந்தனால பண்ணோம்.
என்னன்னா இப்ப எப்பவுமே வந்து நீங்க சந்தானம் சார் வந்து ஒரு ஒரு டீம் எடுத்தாருன்னா எல்லாரையும் கலெக்ட் பண்ணி மொத்தமா ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சீட்டு கட்டு மாதிரி, சரி ராஜா ராணி எல்லாமே இருக்கும். இதுல வந்து சில பேர் மிஸ் பண்ணதா சொல்றாங்க, அது உண்மையா
யாரு மிஸ் பண்ணாங்க?
இல்ல? இப்ப உங்க டீம்ல ரெண்டு பேரும் ரெண்டு மூணு பேர் மிஸ் ஆயிட்டாங்க, அதை பத்தி கேக்குறேன்.
நடிக்கிறதுல சொல்றீங்களா?
இறந்து போயிட்டாங்க.
இறந்துட்டாங்க. ஓகே. அது உடல்நலக்குறைவு, அது சில பேருக்கு அது மரணம்ன்றது நம்ம கையில இல்லை, எப்போ யாருக்கு என்ன நடக்கும் தெரியாது. பட் இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமா வாழ்றதுக்கான விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும், அவ்வளவுதான். அதை தவிர வேற எதுவும் ஒண்ணு இது பண்ண முடியாது.
தயாரிப்பாளர் மேடத்துக்கு ஒரு கேள்வி. சுஸ்மிதா மேடம், உங்க அப்பா வந்து நிறைய அனுபவசாலி. முதல்ல நீங்க படம் எடுக்கும்போது இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி படப்பிடிப்பு நடக்கணும், என்ன அட்வைஸ் கொடுத்தாங்க? உங்களுக்கு அடுத்து யாரை வச்சு படம் பெரிய பட்ஜெட்ல தயாரிக்கணும்னு ஆசை?
எனக்கு அவர் கண்டிப்பா ஒரு இன்ஸ்பிரேஷன். நான் கிட்டத்தட்ட ஆஃபீஸ்லேயே தான் வளர்ந்தேன். ஸோ ஒவ்வொன்றும் நான் கற்றுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். அண்ட் பெரிய படம் சின்ன படம் இல்லாம மக்கள் என்ஜாய் பண்ற மாதிரி படம் இருக்கணும்னு தான் என்னோட ஆசை. ரெண்டுமே இருக்கணும் எனக்கு.
Sir Imman sir, Imman sir, உங்களால பல ஹீரோக்கள் வளர்ந்தாங்க. சந்தானம் சார் ஓரளவு வளர்ந்த ஹீரோ. இன்னும் அவர் வளர்றதுக்கு இந்த பாட்டு இதுவா இருக்குது. தொடர்ந்து உங்க ரெண்டு பேரோட டிராவல் தொடர்ந்து இருக்குமா அடுத்தடுத்த படங்கள்ல? வேற எதுவும் கமிட் ஆயிருக்கீங்களா ரெண்டு பேரும்? அவர் படத்துல நீங்க எதுவும்?
இல்ல, இப்போதைக்கு ஒன்றும் பேசல சார். பட் நிச்சயமா அதுக்குண்டான சரியான கதைகள் அமையும் போது நிச்சயமா பண்ணுவோம் சார். இதுவே ரொம்ப லாங் டைம் வெயிட் தான், அதுக்கு பிறகுதான் அதை பண்ணிருக்கோம். நிச்சயமா கூட சேர்ந்து மறுபடியும் ஒர்க் பண்ணுவோம் சார்.
சந்தானம் சார், நீங்க எப்போதுமே ஆண்கள் அது என்ன மாதிரி ஆண்கள் ரொம்ப கவர்ந்து பிங்க் கலரா ஃபுல்லா, ஏன்னா பெண்களுக்கு பிடித்த கலர் பிங்க் கலர்ம்பாங்க, அதுதான் காரணமா?
இது
நல்லா இருந்தது, மூணு பாட்டுமே நல்லா இருந்தது. அந்த பாட்டு
இந்த இந்த கேள்வி எல்லாம் உங்களுக்கு எங்க இருந்து தோணுது? முதுகுல இருந்தா, மூளையில இருந்தா?
விடியகால நாலு மணிக்கு நீ சந்தானம் சார் இருக்கு, நம்ம வந்து கேள்வி அப்படி உட்கார்ந்து யோசிச்சது.
விடியகால பிரம்மமுகூர்த்தத்துல உட்கார்ந்து எழுதுறது பிங்க் கலர்லாம் பொண்ணுங்களுக்கு பிடிக்காதா போட்டு.
அது இங்க வந்து மொத்த கேள்விதான்.
நன்றி நன்றி. நான் சொல்ல, அது காஸ்டியூம் டிசைனர்ஸ் கொடுக்கறது தான். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த கோட்லாம் போட்டுருக்கேன், வெயிலுக்கு எனக்கு கோட்டு போடவே பிடிக்காது, காஸ்டியூம் டிசைன் இல்ல போடுங்க நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அதனால காஸ்டியூம் டிசைனரோட வேலை அது, அது பண்ணணும்.
அண்ணா, கா- கானா பாட்டுனா நீங்க வந்து கலக்குவீங்க, டான்ஸ் கின்ஸ்லாம் பர்ஃபார்மன்ஸ் இப்போ ஹெவி ஆயிடுச்சு. இப்போ ரொமான்டிக் வரும்போது எந்த மாதிரியான இதெல்லாம் எஃபெக்ட்லாம் எடுத்தீங்க அந்த மூடு ஃபீல்?
அதான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு அது வரவே இல்லை. நான் சாங்கே சார்ட்ட சொன்னேன், சார் இமான் சார் என்ன சார்னா அன்பு சார்ட்டே சொன்னேன், அன்பு சார் தான் சொன்னாங்க இல்ல இல்ல ஒரு சாங் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா கல்யாண் மாஸ்டர் தான் பண்ணாங்க அதை. ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு மாதிரி என்னை அப்படியே ரஃபா நடக்க வச்சுதான் எடுத்தாங்க, நீங்க முறைச்சிக்கிட்டே நடங்க, நீங்க எதுவும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு தான் எடுத்தாங்க.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி அப்படி எடுத்துட்டாரு. அது வந்து கண்டிப்பா கல்யாண மாஸ்டர் தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, இந்த ரொமான்டிக்கா பாக்குறது, அப்படி ஃபீல் பண்றது, எட்டி பாக்குறது, இதெல்லாம். பட் இந்த பாட்டுல அதை அப்படியே கொண்டு வந்தாங்க. அது இப்போ பார்க்கும்போது மியூசிக் சாரோட அந்த மேஜிக்ல பார்க்கும்போது அது பயங்கரமா இருக்கு. ஸோ அதனால அதான் அது ஒரு மியூசிக் மேஜிக் தான் அது.
இல்ல, உங்க மேடையில எப்பயுமே கூல் சுரேஷ் வந்து அடிக்கடி இருப்பாரு. உங்க படத்தை வந்து ஃப்ரீயா ப்ரமோஷன் பண்ணுவேன்னு சொன்னாரு. இதுக்கு முன்னாடி ஏதாவது காசு கொடுத்தீங்களா? இல்ல சிங்கப்பூருக்கு நீங்களே காசு போட்டு அனுப்பி விட்டுறீங்களா?
இல்ல இப்ப அவனை பத்தி பேச சொல்லி அவன் தானே உனக்கு சொன்னான். உம் சம்பந்தமே இல்லாம
சந்தானம் சார், நேற்று ஸ்டார் படத்தோட பிரஸ் மீட், அங்க வந்து கவின் பேசுறோம், அந்த படத்தோட ட்ரெய்லரும் நல்லா ரீச் ஆயிருக்குது.
ஆ
அங்க பிரஸ் மீட்ல நாங்க கேட்டப்போ உங்களுக்கு இந்த பெண் வேஷம் யார் ரோல் மாடல் இந்த மாதிரி ஒரு நிருபர் கேட்டாரு. இப்ப அவர் சொன்னாரு கரீனா சோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க யாரா அதுக்கப்புறம் பெண் வேஷமா போல? எனக்கு தெரிஞ்சு ஆனாகன் பிரசாந்துக்கு அப்புறம் அந்த கரீனா சோப்ரா பெண் நிறைய பேர் பெண் வேடம் கேட்டு நம்ம ஹீரோக்கள் எல்லாம் போட்டு ரொம்ப ரீச் ஆனது. ஏன் அதுக்கப்புறம் அதை பண்ணல? உங்களுக்கு ரொம்ப ஆப்டா இருக்கும்.
பண்றேன் நான் கண்டிப்பா. கதை அமையணும் இல்ல சார், கதை கதை அமைஞ்சாதான் கரெக்டா பண்ண முடியும். ஏதாச்சும் ஒரு லேடி கெட்டப்ல ஒரு கதை ஏதாச்சும் வந்தா கண்டிப்பா டெஃபினட்டா பண்றேன்.
ஹீரோயின் மேடம், உங்களுக்கு ஒரு கேள்வி.
காட்டி காட்டி ஒரு கேள்வி.
ஒரு கேள்வி அண்ணன் கேட்டுவார், அந்த மைக்கு கையில போட்டு கட்டினா இருப்பார், யாருமே தர மாட்டேங்க. எல்லாம்
ஹீரோயின் மேடம், இல்ல எல்லாரையும் கேட்கணும்ல.
மைக்கு உள்ளெல்லாம் வச்சுக்கிறீங்க.
அதான் இதே சரி எனக்கு நடந்தது, அதனாலதான் இப்போ ஹீரோயின் மேடம் நீங்க சொன்னீங்க சந்தானா சார் ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்தாரு, அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தமிழ்ல என்னையும் கலாய்க்க, அவர் கலாய்க்கிறது எல்லாம் பயங்கரமா பங்கமா இருந்தது.
இல்ல, ஆக்சுவலா அந்த மால் மால் சாங்ல வந்து ஒரு விக் ஒண்ணு வச்சிருந்தோம். அந்த விக் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருந்தது. அதுல வந்து நான் நான் ஆக்சுவலா அதுல ஏதாவது கியூட்டா பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, நான் கான்ஃபிடன்ஸை வரவழைச்சு நான் அப்படியே செட்டுக்கு வரேன். சரி, நம்ம கியூட்டா தான் இருக்கோம் அந்த விக்ல, கேவலமாலாம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு நான் வந்தேன். சார் வந்தோடனே நல்ல அமெரிக்கன் பிச்சைக்காரி மாதிரியே இருக்க அப்படின்னு. அது வந்து இருந்த கொஞ்ச நஞ்ச கான்ஃபிடன்ஸும் காலி ஆயிடுச்சு.
இல்ல, அது ஆக்சுவலா ஒரு பார்பிடால் ஒரு லுக் ஒரு ஃபீல் ஒன் பண்ணாங்க.
அதான்.
இவங்க இஷ்டத்தை கட் பண்ணிட்டாங்க, கட் பண்ணி கண்ணாம வச்சு கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் இது பண்ணோம். ஆனா அது மாதிரிதான் வேணும், ஒரு டிஃப்ரெண்டான லுக்ல வந்து பண்ற மாதிரி.
சந்தானம் சார், இன்னைக்கு உங்க ஒரு மூணு வருஷம் முன்னாடி உங்களுக்கு வந்து அனுஷ்கா மேலதான் ஒரு ஆசை, அவங்க அவங்களோட நடிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆனா அனுஷ்காவோட நடிக்கணும்னு ஆசை சொல்லுங்க, நீங்க மாத்து அனுஷ்கா மேல ஆசை அப்புறமா நடிக்கணும்னு சொல்றீங்க.
அவங்களோட அதே ஜோடி
ரொம்ப நேரம் யோசிச்சு
நீங்க சொன்னது இது. அப்பா நான் கேள்வி கேட்டப்ப சொன்னீங்கன்னா இல்ல இல்ல அவங்களோட நடிக்கணும்னு அந்த ஆசையெல்லாம் நிறைவேறல.
அனுஷ்கா மேல ஆசை நடிக்கணும். ஓகே ஓகே, நாம நடிக்கணும்.
அது ஏன் உங்களுக்கு?
இல்ல என்னன்னா நடிச்சிருக்க அனுஷ்காவோட வந்துட்டு ரெண்டு படம் தெய்வ திருமகள் நடிச்சிருக்கேன். அப்புறம் அவங்களோட ஃபர்ஸ்ட் படமே ரெண்டு நான் தான் நடிச்சேன். பட் ஹீரோயினா என்ன கேட்டிருப்பாங்க, அதனால அவங்களோட நடிக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பேன். கதை அமையணும்னா கதை அமையணும், அந்த கேரக்டர் கிடைக்கணும், இது எல்லாமே இது பண்ணணும். ஸோ அது கதை தானே எல்லாமே. நம்ம திடீர்னு நடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு நடிக்க வைக்க முடியாது இல்லைங்களா?
சந்தானம் சார், ஆன்மீகத்துல நீங்க நல்ல வெளிப்படையா சொல்றீங்க. நிறைய சாமி கும்பிடுவாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. நான் ஆன்மீகவாதி, நான் கோயிலுக்கு போற நல்லா சொல்றீங்க. உங்க லைஃப்ல ஆன்மீகம் வந்து எந்த அளவுக்கு லைஃப பண்படுத்துது? அப்புறம் இன்னொரு முக்கியமா, ஈசா போனேன், அவர் வந்து பணம் கேட்டாருனாரு, வாங்கி கொடுத்தீங்களா இல்லையா?
அது சும்மா காமெடி சொன்னது, இதை நீ தம்ப்நெயிலா போட்டு விட்டுறாதீங்க. அப்புறம் சத்குருட்டு இருந்து போன் வரும், ஏன்டா என்னை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு. இல்ல இல்ல, அது வந்து ஆன்மீகம் வந்து எப்பவுமே ஒரு என்ன சொல்றது, ஒரு பேஸ் வேணும் நமக்கு. ஒரு ஒரு ஒழுக்கத்துக்காகட்டும், இல்ல ஆஹ் நம்ம செய்யற வேலையில ஒரு டெடிகேஷனா இருக்கிறதுக்காகட்டும், எதுவா இருந்தாலுமே. எனக்கு தெரிஞ்சு நீங்க என்னுடைய பிரஸ் மீட், என்னுடைய படம் எல்லாமே பார்த்திருக்கீங்க, வந்திருக்கீங்க, பேசியிருக்கீங்க. சந்தோஷமா இருப்போம், ஜாலியா இருப்போம். படமா அது மாதிரி தான் நான் எடுக்கிறேன். இதுதானே ஒரு மனுஷனுக்கு வேணும். எப்பவுமே ஏதோ ஒண்ணு யோசிச்சு நகத்தை கடிச்சுக்கின்னு சிந்திச்சுக்கிட்டு சோகமா இருந்துட்டு பேசும்போது ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இல்லாம சந்தோஷமா இருக்கும்ல. இப்போ கொஞ்ச நேரம் இங்க அரை மணி நேரம் பேசினா எல்லாம் சிரிச்சு சந்தோஷமா இருக்கும். இதுதானே பேஸ். அது வந்து எனக்கு ஆன்மீகத்துல நல்லா கிடைக்குதுன்னு தான் தோணுச்சு. அதனால அதை நான் சொல்லிட்டு இருக்கேன், நான் ஆன்மீகவாதி, கடவுள் கும்பிடுறவன் அப்படின்ட்டு.
சார், நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்றப்ப நான் தான் கிங்குன்னு ஃபீல் ஆகுது. ஆக்சுவலா நீங்க தான் கிங்கு, நீ தான் கிங்குன்னு டைட்டில் இருந்தா உங்களை சொல்ற மாதிரி இருக்கும். இப்ப நான் தான் கிங்குன்றப்ப எல்லாரும் அவங்கவுங்க சொல்றப்ப அவங்க இப்படி ஒரு பரபரமான எண்ணம், அதான் எல்லாருக்குமான எண்ணம். அதனாலதான் அன்புச்செழியன் சாரும் வந்து அவங்க பொண்ணு அந்த படத்துல வந்து ப்ரொடியூசரா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களா, அவங்க நான் தான் கிங்கு அப்படிங்கிற எண்ணத்துல.
ஆமா, இது நம்ம படம் பார்க்கறவங்க படம் பார்த்து ஒரு ரிவ்யூ சொல்றாங்கல்ல, அவங்களும் நான் தான் கிங், அவங்க சொல்ற ரிவ்யூ வச்சுதான். அந்த மாதிரி ஒரு எல்லாருக்குமே எல்லாருமே அவங்க தொழில சொல்றத இப்ப இவங்க சொன்ன ரெண்டு பேரும் நான் தான் கிங் அப்படின்னு அந்த மாதிரி தான் அது.
நானும் ரிவ்யூல ரெண்டு மூணு சொல்லிடுறேன்.
வாங்கிட்டீங்களா? ஆமா, மைக்கு கீழே ஒழிச்சு வச்சுக்கலாம். நன்றியா, முடிஞ்சிருச்சா?
ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.